நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில் ஒரு நபர் மீது நம்பிக்கை வரணும், இல்லை நம்ம மீது யாருக்காவது நம்பிக்கை வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? அதற்கு ரொம்ப அடிப்படையான விஷயம் நேர்மை. நேர்மைங்கிறது நபர்களுடைய உறவுகளில் மட்டும் கிடையாது, நம்மளுடைய ஒவ்வொரு செயல்கள்லையும் இருக்க வேண்டியது. நாம் ஏதாவது ஒரு இலக்கை நிர்ணயிச்சா கூட அந்த இலக்குக்கு, அந்த செயலுக்கு மிக நேர்மையாக நடந்து கொள்ளணும், உண்மையாக நடந்து கொள்ளணும். அந்த நேர்மைங்கிறது தான் நம்ம நம்ம உள்ளிருக்கக்கூடிய நம்பிக்கையும் கூட தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். அதே போல் எந்த ஒரு நபர்கிட்டையும் நம்ம மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்துறதும் நேர்மை. ஒரு மனிதரை எதை வைத்து நாம் வந்து அளவிட முடியும், அவர் சரியானவர் அப்படின்றது அப்படின்னா நேர்மை அப்படின்றதான். நேர்மையை வைத்து தான் ஒரு மனிதரை அளவிட முடியும். அந்த நேர்மையோடு நாம் வாழ்வதற்கு முயற்சி செய்வோம்.